பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்னைக்கு நம்ம சகாயம் ஐஏஎஸ் அவரை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்னடா ரெண்டாயிரத்துக்கு இருபதுக்கு அப்புறம் சகாயம் ஐஏஎஸ் ஆபீசர் எங்க இருக்காருன்னே தெரியாம இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவரு அந்த நாலு வருஷம் சைலண்டா ஒரு ஒர்க்கை பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா அதை வந்து இப்ப வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அவருடைய புகழுக்கும் அவருக்கு அவர் செய்த அந்த சாதனையை வெளியே தெரியாம ஊடகங்கள்லாம் மறைச்சிட்டு மிகப்பெரிய ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு. முதல்ல சகாயம் ஐஏஎஸ் அவங்கள பத்தி முதல்ல பார்த்துருவோம். அவர் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல சித்தன்னவாசல் அந்த ஊருக்கு பக்கத்துல பெருஞ்சுனைங்கிற கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பிறந்திருக்காரு. பிறந்து அவர் படித்து லயோலா காலேஜ்ல படிச்சு பிறகு ஐஏஎஸ் படிச்சு ஆபீசர் ஆயிருக்காரு. ஆனா அவர் வந்து இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் தான் ஐஏஎஸ் ஆபீசரா இருந்திருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு இடத்துக்கு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது எங்கேயாவது நடக்குமா? வேலை பார்த்தது இருபத்தி ஒன்பது ஆண்டு, ஆனா அவர் இடமாற்றம் பண்ணது இருபத்தி ஆறு தடவை அவரை மாத்திருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு நேர்மையான அதிகாரி, திறமையான அதிகாரி, லஞ்சம் லாவண்யம் ஊழல் அவர்கிட்ட வந்து ஒரு துளி கூட இருக்காது. யாராவது அதை பண்ணது தெரிஞ்சா கூட உடனடியாக அதிரடியா அவங்க மேல நடவடிக்கை கூடிய ஒரு ஆள். அப்படிப்பட்ட ஒரு ஆபீசரை நம்ம ஆட்களை விட்டு வைப்பாங்களா என்ன? அதனாலதான் அவரை இருபத்தி ஆறு இடத்துக்கு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. கலெக்டரா இருந்தவரை நிறைய இடங்களுக்கு இப்ப பார்ப்போம், ஒரு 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 அஞ்சு வருஷம் இருப்பாங்க, ஒரு திரும்ப மாத்துவாங்க, அவங்களுக்கு பணிக்காலம் முடிஞ்ச உடனே ரிட்டையர்டு போயிருவாங்க. ஆனா இவரு நேர்மையா இருக்க முடியல, என்னால மக்களுக்கு பணி செய்ய முடியல அப்படிங்கிற காரணத்தாலே தன்னுடைய பதவிய காலம் முடியறதுக்கு இந்த மூணு ஆண்டுகள் இருக்கும் போதுக்கு முன்னாடியே தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. அதுக்கு காரணம் அதான் சொல்றாரு, மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன், சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும், ஏதாவது பிரயோஜனமா இருக்கணும், படிச்ச படிப்புக்கு வாங்குற சம்பளத்துக்கு மக்களுக்கு நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னால இருக்க முடியல, இருக்க விட மாட்டேங்கிறாங்க, அதனால நான் என்னுடைய ஐஏஎஸ் பதவியிலிருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டார். இப்படிப்பட்ட ஒரு அதிகாரி இவர் மேல நிறைய பார்த்திருக்கோம் நம்ம. நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க அவரை பத்தி. ஆனா சமீபமா ஒரு நாலு வருஷம் தான் நீங்க அவரை பத்தி பார்த்திருக்க மாட்டோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவருடைய சாதனைகள்லாம் நிறைய இருக்கு. அப்படி ஒவ்வொன்றா சொல்றேன், நீங்க வேணா நம்ம அதை பார்ப்போம். அவரை பார்த்தீங்கன்னா லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து என்ற ஒரு வாசகத்தை மையமா வச்சுதான் அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. இது எவ்வளவு பெரிய அந்த இரண்டு வரி தான், அதுல எவ்வளவு அர்த்தம் இருக்குன்னு பாத்தீங்களா? அதைத்தான் அவருடைய வாழ்க்கையில கடைபிடிச்சிட்டு வர்றாரு. இவர் மதுரையில மாவட்ட கலெக்டரா இருக்கும் போது அங்க தேர்தல் வருது. தேர்தல்னாலே உங்களுக்கு தெரியும், ஓட்டு கொடுத்துதான் மக்கள்கிட்ட வாக்கு வாங்குறாங்க அரசியல்வாதிகள். இது வந்து நடைமுறையில் இருக்கு, இது இப்ப இல்ல, இது ஆண்டாண்டு காலமா இருந்துட்டு இருக்கு. ஆனா அவரு கலெக்டரா இருக்கும்போது அந்த மதுரையில நேர்மையான ஒரு தேர்தலை நடத்தி காமிச்சிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய சாதனை அவருடைய இதுல அவருடைய ஹிஸ்டரியில இது ஒரு மறக்க முடியாத ஒரு சாதனை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல விஓ விஏஓ கிராம சபை அதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்தார். என்னன்னா அவங்க எங்க அவங்க வேலை பார்க்குறாங்களோ அந்த கிராமத்துலதான் அவங்க வந்து தங்கணும், அவங்க குடும்பமே அங்கதான் இருக்கணும், அப்பதான் அங்க கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு சேவை செய்ய முடியுங்கிற ஒரே காரணத்தால அந்த ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறாரு. ஆனா அதை வந்து யாருமே அதை ஏத்துக்கல. அவர் நல்லதுக்கு செய்ய நினைக்கிறாரு, அவருடைய எண்ணம் புரியாம அவர் இங்க இருந்தா நமக்கு ஆபத்துன்னு சொல்லி உடனே அவரை வந்து ப்ரெஷர் கொடுத்து மேலிடத்துல சொல்லி அவர் உடனே வேறு இடத்துக்கு மாத்திடுறாங்க. கோஆப்டெக்ஸ்ல மேலாண்மை இயக்குனரா இருந்தாரு. தலைமை அலுவலகத்துல அவருடைய அவருக்கு ஒரு அறை உண்டு, அங்க இருக்கிறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கதர்துறை அமைச்சரா வந்து கோகுல இந்திரா இருந்தாங்க. கோகுல இந்திரா அடிக்கடி கோஆப்டெக்ஸ் தலைமை அலுவலகத்துக்கு வருவாங்க வருவாங்க அங்க இருக்கிற நூல், கைத்தறி புடவைகள்லாம் ஆய்வு செஞ்சுட்டு போவாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இந்த அலுவலகத்துல எனக்கு ஒரு அறை வேணும், அமைச்சருக்குன்று ஒரு அறை ஒதுக்கி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு இவரு சகாயம் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க இங்க ஆபீஸ் போட்டீங்கன்னா கட்சிக்காரங்க நிறைய பேர் வருவாங்க, உங்களை பாக்குறதுக்கு நிறைய விஐபிஎஸ் வருவாங்க, இங்க வேலை பார்க்குறவங்களுக்கு அது ஒரு இடைஞ்சலா இருக்கும், அது வேண்டாம், நீங்க வாங்க, நீங்க வரும்போது நீங்க என்னுடைய அறையை நான் உங்களுக்கு தரேன், நீங்க என்னோட அறையில் இருந்துக்கோங்க, இருந்து வேலையை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு மோதல் வருது. அதுல உடனே அவரை மேலிடத்துல சொல்லி அவரை உடனே அங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இப்படித்தான் நேர்மைக்கு என்னைக்கும் எங்கேயுமே மதிப்பு கிடையாது இல்லையா, அதே மாதிரிதான் அவரை உடனே அங்கிருந்து வேற ஊருக்கு மாத்தி விடுறாங்க. இருக்கிற ஐஏஎஸ் ஆபீசர்ல தன்னுடைய சொத்து மதிப்பை வெளியிட்டார், அவரே முன் வந்து வெளியிட்டாரு. யாரு? சக ஐஏஎஸ். இதுவரை எந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரும் தன்னுடைய சொத்து மதிப்பை வெளியிட்டதில்லை. ஆனா அவரை வந்து நேர்மையான அதிகாரின்றதுனால அந்த அவர் சொத்து மதிப்பை வெளியிட்டாரு. அவருக்கு மதுரையில மட்டும் ஒரே ஒரு சொந்த வீடு மட்டும் தான் இருக்குதுன்னு காட்டியிருக்காங்க. வங்கியில ஒரு ஏழாயிரம் ரூபாய் பணம் இருந்திருக்கு, அதான் அந்த அந்த டைம்ல காமிச்சிருக்காங்க. இப்படி ஒரு நேர்மையான அதிகாரி. காஞ்சிபுரம் மாவட்டத்துல அவர் கலெக்டரா இருக்கும்போது இதே மாதிரி ஒரு பிரச்சனை என்னன்னா, அப்ப அங்க வந்து பெப்சி இருக்கு இல்லையா, அதோடைய ஆலை அங்க இருக்கு. அந்த பெப்சியில வந்து அழுக்கு படலம் கலந்து வருது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட். உடனே இவர் நேரில் போய் ஆய்வு செய்யறாரு. உண்மையிலேயே அங்க வந்து அந்த அழுக்கு படலம் அங்க குளிர்பானத்துல இருந்திருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு அந்த கம்பெனியை இழுத்து மூடிட்டார். பல ப்ரெஷர் இருந்தாலும் யாருக்கும் பயப்படாம உடனடியா அந்த கம்பெனியை இழுத்து மூடி சீல் வச்சுட்டார். இப்படி அவர் அவருடைய அவருடைய செயல்பாடுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். கொல்லிமலையில வந்து நிறைய ஆதி ஆதிவாசிகள் அங்க பழங்குடியினர் அங்க வந்து நிறைய வாழ்றாங்க. அவங்களுக்கு வந்து சாதி சான்றிதழ் கிடையாது. சாதி சான்றிதழ் இல்லாதனால அவங்களால வாழ்க்கையில முன்னேற முடியாம எங்கேயும் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போக முடியாது. போனா இது கேட்பாங்க, சான்றிதழ் கேட்பாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சகாயம் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அந்த கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் பதினஞ்சே நாள்ல சாதி சான்றிதழ் பெற்று கொடுத்திருக்காரு. ஏன்னா அவங்களும் அந்த கீழ் விளிம்புல இருந்து மேல்நிலைக்கு வரணும்னு ஆசைப்பட்டு அவர் வந்து அந்த மாதிரி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உடனடியாக அதை அவங்களுக்கு வாங்கி கொடுத்திருக்காரு. வாங்கி கொடுத்திருக்காருன்னா தவறான முறையில வாங்கி கொடுக்கல, உடனடியாக வாங்கி கொடுக்க ஏற்பாடு செஞ்சு அவங்களுக்கு நேர்மையான முறையில வாங்கி கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக ஆட்சி நடக்கும் போது ஐஏஎஸ் சகாயம் வந்து நாமக்கல் மாவட்டத்துல கலெக்டரா இருக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப பொதுவாகவே வந்து ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமையும் பொதுமக்கள் வந்து மக்களுடைய குறைகளை கேட்கறதுக்கு கலெக்டர் அன்னைக்கு தேதி குறிப்பாங்க. எல்லா மாவட்ட கலெக்டரையும் அது நடந்துட்டு இருக்கு. இது வந்து நடைமுறை. இது என்ன பண்ணாருன்னா நம்ம ஐஏஎஸ் ஒரு சகாயம் ஐஏஎஸ் என்ன செஞ்சாருன்னா, வலைத்தளங்கள்ல அதாவது தொடுவானம் அப்படிங்கிற ஒரு ஒரு இதை ஓபன் பண்ணி மக்கள் வந்து அதை வந்து அதுலயே நம்ம ஆன்லைன்லயே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நீங்க நேரங்க தான் வந்து என்னைய சந்திச்சு நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்லைன்ல அந்த வலைத்தளத்துல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே என்கிட்ட வந்து சேர்ந்துரும். அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்க எடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்குது. நீங்க யாரும் பொதுமக்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டாம் அப்படின்னு மக்களுக்காக ஒரு எளிமையான திட்டத்தை கொண்டு வந்தாரு. இப்படி எதுக்கெடுத்தாலும் மக்கள் மக்கள் மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு அதிகாரி. இவரை ரொம்ப என்னன்னா அந்த கனிம வள கொள்ளை, மணற்கொள்ளையில ரொம்ப உள்ள இறங்கி என்ன பிரச்சனை அங்க, எதுக்கு இதை கடத்துறாங்க, அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் உண்டோ எல்லாமே பண்ணாரு. உயிரை பணைய வச்சுதான் பண்ணாருன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எதிர்ப்புகள் அதிகமா இருந்துச்சு. இவரை கொலை செய்யறதுக்கோ எவ்வளவோ முயற்சிகள் நடந்தது. இருந்தாலும் அதற்கும் அஞ்சாம அதை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும், நம்ம தமிழ்நாட்டுடைய வனிம கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது, ஆத்து மணல் கடத்தி கடத்தப்படுது, இதெல்லாம் தடுத்து நிப்பாட்டணும், அந்த மாதிரி முயற்சியில இறங்கினாரு. நிறைய எதிர்ப்பு சந்திச்சாரு. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக தான் அவர் உடனே டக்கு டக்குன்னு இவருங்க இருந்தா நம்ம எதுவும் தொழில் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அரசியல்வாதிகள் அவரை உடனடியா மேலிடத்துல சொல்லி உடனே வேற ஊருக்கு டிரான்ஸ்பர் பண்ணிடுவாங்க. இப்படி பல இது நடந்திருக்கு. ஒரு கிரானைட் தொழிற்சாலையில ஆய்வு செய்ய போகும்போது அங்க கேள்விப்படும் போது இங்க உள்ள நரபலி நடக்குது, நரபலி செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தெரிஞ்ச உடனே இவர் அங்க போய் ஆய்வு செஞ்சுட்டு சுடுகாட்டுல போய் அதை பாக்குறாரு. ஏன்னா அங்க நரபலியை முடிச்சுட்டு அந்த பாடியை இங்கதான் கொண்டு வருவாங்க, அதனால இங்க இருந்து நம்ம அதை பார்ப்போம்னு சொல்லி ஒரு நாள் முழுக்க அங்க இருக்கிறாரு. கூட இல்ல அதிகாரிகள் எல்லாம் போயிட்டாங்க. இரவு முழுக்க அவர் அங்கேயே இருக்கிறார். ஏன்னா நம்ம இங்கிட்டு வந்துட்டோம்னா ஏதாவது தவறு நடந்துரும், அதை விடக்கூடாதுங்கிறதுக்காக இவரு இரவு முழுக்க அன்னைக்கு எனக்கு சுடுகாட்டுல தன்னுடைய நேரத்தை கழிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான அதிகாரி, மக்கள் மனத்தில இடம் பிடிச்சவர். மக்களை வந்து அவங்கள வந்து இளைஞர்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க அரசியலுக்கு வாங்க, உங்களை மாதிரி ஒரு நேர்மையான ஆள் அரசியலுக்கு வந்துச்சுன்னா தமிழகம் முன்னுக்கு வந்துடும், மக்களுக்கு நல்லது செய்றீங்க, நீங்க வாங்கன்னு எவ்வளவு கூப்பிட்டாங்க. அவர் எனக்கு அது விருப்பம் இல்லை, வந்தா அரசியல்ல வந்து காமராஜரை போல, அண்ணாவை போல, கக்கனை போல நேர்மையா இருக்கணும்னு நான் விரும்புறேன். ஆனா என்னைய நேர்மையா இருக்க விட மாட்டாங்க. சாதாரண ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கும் போதே என்னைய வந்து பந்தாடுறாங்க, அங்கங்க மாத்தி விடுறாங்க. நான் வந்து அரசியலுக்கு வந்தோம்னா என்னால என் மக்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது, அதனால நான் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. அந்த இயக்கத்துல இளைஞர்கள் நிறைய பேர் அந்த இயக்கத்துல சேர்றாங்க. சேர்ந்ததுல இவருடைய கொள்கைகள் அடிப்படையில ஒரு பதினஞ்சு பேரை வேட்பாளராக நிறுத்துறாங்க தேர்தலில். அந்த பதினஞ்சு பேருக்கும் நேரடியாக போய் பிரச்சாரம் செய்யறாரு. இந்த மாதிரி அது மட்டும் இல்லாம மக்கள் பாதை, இவங்களுடைய இவங்களுக்கு பின்னாடி வர்ற இளைஞர்கள்லாம் மக்கள் பாதை அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதுல சகாயம் ஐஏஎஸ் படத்தை போட்டு வேலையை பார்க்குறாங்க. அது அந்த மக்கள் பாதை மூலமா கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு உதவி தேவைப்படுறவங்க அனைவருக்கும் இவங்க வந்து உதவி செய்கிறாங்க, நலத்திட்டம் வழங்குறாங்க. இப்படி நிறைய அவர் செஞ்சிருக்காரு. தன்னுடைய இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான் சொன்னல, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், என்னால் அது மக்களுக்கு சேவையாற்ற முடியல, பணியாற்ற முடியல, மக்களுடைய கேட்கக்கூடிய குறைகள் என்னால் தீர்த்து வைக்க முடியல, அதனால நான் வந்து பதவியை விலகுறேன்னு சொல்லிட்டு விலகிட்டாரு. அதுக்கு பிறகு இருபதா இருபதுக்கு பிறகு இருபத்தி நாலு இப்போ இருபத்தி நாலு நடக்குது. அவர் மறைமுகமாக இருந்து தனி ஒருவராக இருந்து ஒரு இயக்கத்தை மக்கள் பாதை மூலமா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சிட்டு இருக்காரு. அதாவது அதாவது என்ன சொல்லணும்னா, இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுக்க மக்களுடைய மக்கள் வந்து இறப்பு அதிகமாயிட்டே போகுது. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு வரக்கூடிய நோய். அந்த நோய்க்கு சரியான முறையில மருந்து மருத்துவம் பார்க்கணும், மருந்து சாப்பிடணும். ஆனா இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு மருந்து பக்கமே வாங்க போக முடியல. அந்த அளவுக்கு விலைவாசி அதிகமா இருக்கு. அந்த சில கீழ்மட்டத்தில் உள்ளவங்கெல்லாம் மருந்து வாங்க பணம் இல்லாம கஷ்டப்பட்டு அந்த நோயாளியே நிறைய பேர் இறந்துடுறாங்க. அந்த இறப்புடைய சதவீதம் அதிகமாயிட்டு இருக்கு. அதனால இவர் ஜெனரிக் அப்படின்ற ஒரு மருந்து மருந்தகத்தை ஏற்படுத்துறாரு. இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஒரு மருந்தோட விலை நூறு ரூபா அப்படின்னா இவங்களுடைய மருத்துவத்துல வெறும் பத்து ரூபா தான். தொண்ணூறு சதவீதம் லெஸ் பண்ணி பத்து பெர்சன்ட் தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க விலையில. எளிய ஒரு மருத்துவம் கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த மக்கள் பாதை இளைஞர்கள் மூலமா முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்துல அந்த ஜெனரிக் அப்படிங்கிற மருந்தகம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மக்கள் அது மூலம் நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்குறதுக்கு காசு கொடுத்துட்டு இருக்கவங்க இன்னைக்கு ஜெனரிக் மருந்தகத்துக்கு போனா வெறும் நூறு ரூபாயில அதே மருந்து வாங்கிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு மக்களுக்கு சேவை செஞ்சிட்டு இருக்காரு. இது மட்டும் தமிழகம் முழுக்க இந்த மாதிரி ஜெனரிக்ங்கிறவுடைய மருந்தகம் ஓப்பன் ஆகி ஆயிட்டு இருக்கு. அவருடைய வேலைகள் தீவிரமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவருடைய இந்த முயற்சியை யாருக்காவது தெரியுமா? ஊடகங்களும் பத்திரிகைகளும் சமூக வலைத்தளங்களும் இதெல்லாம் கண்டுக்காம மறைச்சிட்டாங்க, வெளியே தெரியாம மறைச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, மருந்து கம்பெனியுடைய முதலாளிகள் வியாபாரம் பாதிக்கப்படும், மருத்துவம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக மக்களுக்கு எதிராக இந்த ஊடகங்கள்லாம் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. பத்திரிகைக்காரங்க அப்படிதான் இருக்கிறாங்க. இந்த சகாயம் ஐஏஎஸ் உடைய முயற்சி தமிழகம் முழுக்க பரவி தமிழக மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவில் இந்த ஜெனரிக் மருந்தகம் பயன்பட வேண்டும். அது நிச்சயமா மக்கள் பாதை மூலமா அந்த சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் கண்டிப்பா நிறைவேற்றுவாங்க என்று நம்ம நம்புவோம். நாம் அதுல பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம். நேயர்களே, நம்ம pachaitamilan யூடியூப் சேனல்ல தொடர்ந்து காணொலி போட்டுட்டு இருக்கோம். நீங்களும் அதை பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வீடியோவை பார்க்கறது மட்டும் இல்லாம அதை முழுமையா பாருங்க, தள்ளி விடாதீங்க. என்ன சொல்ல வராங்கிறத பாருங்க. பார்த்துட்டு அதை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. pachaitamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் நாங்க போடுற காணொலி பூரா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.